அருணோதயத்தில் அமைதி. பவித்ராவின் ஹோட்டல் பயணத்திலிருந்து தொடரும் கதை. காலை நான்கு மணி. ஹோட்டல் மெடிடேஷன் அறை. வானம் இன்னும் கருமைதான். ஆனால் ஹோட்டலின் ஓரங்கத்தில் இருக்கும் மெடிடேஷன் அறையின் வாசல் மெதுவாக திறக்கப்படுகிறது. மெல்லிய காலடியோடு பவித்ரா வருகிறாள். அவள் உடையில் மயிலிறகு பீச் நிற சேலை. அந்த மென்மை, அந்த அமைதி, அந்த அழகு, ஒவ்வொரு அடியிலும் ஒரு நேர்த்தி. அவளிடம் மெடிடேஷன் ரூமின் விசிறி இருக்கிறது. கதவைத் திறந்து உள்ளே செல்லும்போது ஒரு நிமிடம் நின்று உள்ளே உள்ள சக்தியை உணர்கிறாள். பின்னர் அவள் மெதுவாக அறையை சுத்தம் செய்கிறாள். தரையில் விரிக்கப்படும் மெடிடேஷன் மேட்டுகள், வாசனை திரவியம், மூலையில் வைக்கப்படும் துளசி விளக்கு, மெழுகுவத்தி ஒளி எல்லாமும் அமைதியை அழைக்கும் உருவாக்கங்கள். அவள் மெதுவாக விளக்குகளை ஏற்றி வைக்க அந்த இடம் ஒரு பரிசுத்த சக்தியைப் போன்ற இடமாக மாறுகிறது. வெளிச்சம், வாசனை, அமைதி எல்லாமும் பவித்ராவின் உள்ளத்திலிருந்து வெளிவரும் ஒரு சக்தியாக நமக்கு தோன்றுகிறது. காலை நான்கு முப்பது மணி. மக்களுடைய வருகை. அந்த நேரம் மெதுவாக ஹோட்டலின் வேலைக்கார பெண்கள், சில வாடிக்கையாளர்கள், விருந்தினர்கள் அனைவரும் மெடிடேஷன் உடையில் வருகிறார்கள். சிலர் வெள்ளை குடையுடைகள், சிலர் லைட்டான நிறங்களில் மெதுவாக ஆடைகள். அனைவரும் அந்த அறைக்குள் பவித்ராவை மரியாதையுடன் பார்ப்பார்கள். ஒரு அழகு, ஒரு நம்பிக்கை. அவள் எல்லோருக்கும் ஒரு மென்மையான சிரிப்புடன் வரவேற்பளிக்கிறாள். பவித்ராவின் மெடிடேஷன் தொடக்க உரை. வணக்கம், காலை வணக்கம். நாம் எல்லாம் இன்று ஒரு நல்ல எண்ணத்துடன் இந்த நாளை தொடங்கப் போகிறோம். நம் உடம்பு மட்டுமில்லை, நம் மனசும் தூங்கிக் கொண்டேதான் இருக்கும். அதை நாம மெதுவாக எழுப்பணும். அவள் கண்களை மூடுகிறாள். அனைவரும் அவளுக்கு பின்பற்றி கண்களை மூடுகிறார்கள். முதலில் மூச்சை கவனியுங்கள். ஆழமாக மூச்சு இழுக்கவும், மெதுவாக விட்டுவிடவும். மூச்சோட கூட உள்ளே நல்ல விசுவாசங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். நான் அமைதியானவள், என் மனசுக்கு அமைதி தேவை என்று நினைத்துக் கொள்ளுங்கள். இப்போ எல்லா மன கஷ்டங்களையும் கவலையையும் மெதுவாக வெளியே விட்டுவிடுங்கள். அதுபோல ஒவ்வொரு மூச்சு விட்டதும் நம் உள்ளே இருக்கும் மஞ்சள் வெளிச்சம் நம்மை தூய்மையாக்குது. நல்ல எண்ணங்களை மட்டும் ஏற்க நம்மை தயாராக்குது. அவள் சொல்லும் வார்த்தைகளும் அந்த மெதுவான பாட்டும் மெழுகுவத்தியின் சுடருடன் மின்னும் அவளுடைய முகமும் அந்த அறையையே ஆனந்த பூமியாக்குது. பயிற்சி முடிவில், ஒரு மணி நேரம் மெடிடேஷன் முடிவில் அனைவரும் கண்களை திறக்கிறார்கள். ஒருவரும் பேசவில்லை. ஆனா அனைவரும் நிம்மதியாக இருக்கிறார்கள். சிலர் நெற்றியில் கண்ணீர், ஒரு பெரிய நிலைத்த அமைதி. பவித்ரா அனைவரையும் பார்க்கிறாள். ஒரு தெய்வீக திருப்தி. இதுதான் என் பணியோட ஆரம்பம் என்று அவள் உள்ளுக்குள்ளே சொல்கிறாள். அவளுக்கு தெரியாமலேயே ஹோட்டல் மேலாளர் வாசலில் நின்று அந்த காட்சியை கவனிக்கிறார். பவித்ராவை நோக்கி ஒரு சிறிய சிரிப்பு. அவளில் இருக்கிற ஒளியைக் கண்டு ஆச்சரியப்படுகிறார்.
தொடரும் அடுத்த அத்தியாயத்தில். பவித்ராவின் மெடிடேஷன் வகுப்புகள் ஹோட்டல் விருந்தினர்களிடையே பிரபலமாகும். ஆனால் ஒரு நாள் ஒரு விருந்தாளி அவளிடம் தனிப்பட்ட பிரச்சனையை பகிர பவித்ரா அதை எப்படி கையாள்கிறாள்?
சிறப்பு. இது பவித்ராவின் பாத்திரத்தை மேலும் ஆழமாகவும் உருக்கமான முறையிலும் காட்டும் ஒரு அத்தியாயமாக இருக்கும். இப்போது உங்களுக்காக அத்தியாயம் நான்கு, மௌனத்தில் மறைந்த கண்ணீர் என்ற பெயரில் தொடர்ச்சி கதையை எழுதித் தருகிறேன். இந்த அத்தியாயம் பவித்ராவின் உள்ளார்ந்த கருணை சக்தியும் அவள் மற்றவர்களுக்கு தந்த நிம்மதியும் பிரதிபலிக்கிறது. மௌனத்தில் மறைந்த கண்ணீர், பவித்ராவின் ஹோட்டல் பயணத்தில் அடுத்த அத்தியாயம். காட்சி ஒன்று, காலை ஆறு மணி. மெடிடேஷன் வகுப்பு முடிந்த பிறகு மெடிடேஷன் அறையில் அனைவரும் மெதுவாக வெளியேறுகிறார்கள். விளக்குகள் இன்னும் மெதுவாக எரிகின்றன. வாசனை திரவியத்தின் வாசனை வாடையால் பரவுகிறது. பவித்ரா மெழுகுவத்திகளை அணைத்துக் கொண்டிருக்க ஒரு பெண் அவளிடம் மெதுவாக வந்து நிற்கிறாள். நிஷா மெல்லிய குரலில், நீங்க ஒரு நிமிஷம் பேச முடியுமா? பவித்ரா உடனே முகத்தை உயர்த்தி மெல்ல சிரித்து சமரசத்துடன் சொல்கிறாள். பவித்ரா, நிச்சயம், வாருங்க, உள்ளே போய் பேசலாம். மெடிடேஷன் அறையின் ஒரு மூலை, அமைதியான இடம். பாவாடை மற்றும் சாலுடன் பவித்ரா தரையில் அமர்கிறாள். நிஷா அருகில் மெதுவாக அமர்கிறாள். பவித்ரா, நீங்க நல்லா இல்லைன்னு நெத்திக்கே தெரிஞ்சுது. என்ன நடந்துச்சு சொல்லுங்க. நிஷா, நான் ஒரு கால்பாட் நிறுவனத்துல வேலை பார்க்கறேன். ஆனா எனக்கு வேலை மட்டும் இல்ல, வீட்டின் எல்லா பொறுப்பும் என்மேல். அப்பா ஒரு வயதான டிரைவர், அம்மா உடல் நல்லா இல்ல, குடும்பத்தில் எல்லாம் நான் தான் ஆள். எனக்கே எனது வாழ்க்கையை நேசிக்கவே முடியல. எந்த நேரமும் பயம், பதட்டம் எல்லாமே ஒரு அடிச்சட்டு மாதிரி இருக்கு. நீங்க சொன்ன நான் அமைதியானவள்னு மூச்சு விடும்போது என்னால் அழுக்காம இருக்க முடியல. அவள் கண்களில் கண்ணீர் பெருகுகிறது, குரல் நடுங்குகிறது. நிஷா, நான் வலிமையானவளா? எனக்கு இத பராமரிக்க சக்தியா இருக்கு. எப்பவுமே என்ன வீழ்ச்சி மாதிரி தான் தோணுது. பவித்ராவின் பதில் மனதை தொட்ட வார்த்தைகள். பவித்ரா நிஷாவின் கைகளை பிடிக்கிறாள், கண்களில் கருணை. பவித்ரா, நீங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கே தோன்றுது. நான் உங்களை பார்ப்பதில் ஒரு பலத்த பெண்ணதான் காண்றேன். ஒரு பெண் தன் குடும்பத்தை, வேலை, எதிர்பார்ப்புகள் எல்லாம் கையால சுமக்கிறாள்னா அதுதான் உண்மையிலேயே வலிமை. அவள் நிஷாவின் கண்களை கண்ணோட்டமாக பார்ப்பாள். பவித்ரா, அமைதி என்றது வெளியில கிடைக்கிறதா இல்ல, உங்க மூச்சுக்குள்ள இருக்கிற ஒளிய நம்புங்க. நீங்க ஒவ்வொரு நாள் தூங்குவதற்கு முன் உங்க மனசுல சொல்லுங்க, இன்று நான் எனக்கே பரிசு கொடுத்தேன், நான் வாழ்ந்தேன், நானாக இருந்தேன் என்று. இது ஒரு நாள் போதும். அதோட நாளைய விட இன்னைக்கு நீங்க நிச்சயமா சக்தி வந்தவள். ஒரு மௌன நிமிடம், தேங்கும் நிம்மதி. நிஷா ஒரு கணம் அமைதியாக பவித்ராவை பார்ப்பாள். அவள் கண்களில் அமைதி பரவுகிறது. நிஷா, அருவருப்பின்றி, நான் இந்த வார்த்தைகள் கேட்டதற்காகவே ஹோட்டல் வந்திருக்கலாம் போல. பவித்ரா, இது மெய்ப்பொருள். ஒவ்வொருவரும் ஒருவருக்காக வரும் நேரம் இருக்கு. நம்ம நட்பு எங்க தொடங்குது? அவர்கள் மெல்ல சிரிக்கிறார்கள். ஒளி மெதுவாக அறையில் வலிமைப்படுகிறது. நிஷாவின் மாற்றம் சில நாட்களுக்கு அடுத்து. அதே மெடிடேஷன் அறை. இந்த முறை நிஷா நேரத்தில் வந்திருக்கிறார். முகத்தில் அமைதி, உடலில் நிம்மதி. வட்டத்தில் பவித்ராவுடன் மற்றவர்களோடு அமர்கிறாள். பவித்ரா அவளை காணும்போது ஒரு சிரிப்புடன் கண்ணோட்டம் கொடுக்கிறாள். இன்னர் வாய்ஸ், ஒரு மனம் அமைதியாகுமா என்றால் உலகமே அமைதியாகும். கடைசி காட்சி, மேலாளரின் பார்வை. மேலாளர் மீண்டும் வாசலில் நிஷாவையும் பவித்ராவையும் பார்த்து ஒரு ஆழ்ந்த பார்வை. முகத்தில் ஒரு எண்ணம். இவளால் மட்டும் இந்த ஹோட்டல் அல்ல, பலர் வாழ்வும் மாறும் போல. தொடர்கிறது. அடுத்த அத்தியாயத்தில் பவித்ரா ஹோட்டலில் நடைபெறும் முக்கியமான நிறுவன சந்திப்புக்காக மெடிடேஷன் நிகழ்ச்சி
அற்புதம்! இப்போது உங்கள் தொடர்ச்சியான கதையின் அத்தியாயம் ஆறு பவித்ராவின் வாழ்க்கையில் உணர்ச்சி, நேர்மறை வழிகாட்டல் மற்றும் காதல் மின்னல்கள் பாயும் கட்டமாக இருக்கும். இது ஒரு வாழ்க்கை உண்மை படைப்பாக, ஆழமான உரையாடல்களுடன் நெஞ்சை நனைய வைக்கும் அனுபவமாக அமையும். அவளின் கதையை நான் கேட்டேன். பவித்ராவின் ஹோட்டல் வாழ்வில் உணர்ச்சிகளும் புதுமையான தொடர்பும். மழைக்கால மாலை, ஹோட்டல் கார்டன் பகுதி. மாலை நேரம், மழை மெதுவாக துளிர்த்து விழுகிறது. ஹோட்டலின் கார்டன் பகுதியிலுள்ள சின்ன பூந்தோட்டத்தில் பவித்ரா மழையில் நனைந்து ஒரு சின்ன மேசை மேல் துளசி மரங்களை மாற்றி களைத்துக் கொண்டு இருக்கிறாள். அதிகமான வேலை, மனதுக்குள் கலந்த மகிழ்ச்சி, சங்கடம், கடந்த காலங்கள் எல்லாமே ஒரு பக்கத்தில் பாய்ந்து ஓடுகிறது. அவள் கண்களில் சற்று சோர்வு, ஆனால் முகத்தில் ஒரு அமைதி. புதிய விருந்தினை வருகை. அந்த நேரத்தில் ஒரு பெண் மெதுவாக பவித்ராவிடம் நெருங்குகிறாள். பெண் மெல்லிய குரலில், நீங்க தான் பவித்ரா தானே? பவித்ரா நடுநடுக்கமுடன், ஆமா, என்னம்மா, ஏதும் தேடுறீங்களா? பெண், நான் லதா, உங்க மெடிடேஷன் செஷன்ல கலந்து கொண்டேன். இன்று மட்டும் நிம்மதியா தூங்கிட்டேன். அதுக்காக நன்றி சொல்லணும். பவித்ரா, நீங்க சொல்வது பெரிய உற்சாகம். நிம்மதி யாருக்கும் சுலபமா கிடைக்காது. ஆனா அதுக்கு நம்ம முயற்சி செய்யலாம். லதா, நீங்க நேரம் இருந்தா ஒரு பத்து நிமிஷம் பேசலாமா? உணர்ச்சி உரையாடல். பவித்ரா மற்றும் லதா ஹோட்டலின் ஓரமான பேங்கான டீ கார்னரில் அமருகிறார்கள். வெளியே மழை தொடர்ந்து விழுகிறது. லதா, எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. நான் வாழ்க்கையில தவறா நடந்தேனா? ரெண்டு குழந்தைகளோட என் கணவர் என்னை விட்டு விட்டார். ஏராளமான வேலைகள் செய்தேன். ஆனா என் மனதுல எப்பவுமே குற்ற உணர்வு. ஏன் நான் மட்டும் சந்தோஷமா இல்லாம இருக்கேன்னு.
பவித்ரா திகைக்காமல் மெதுவாக ஒரு கண்ணோட்டம் பார்த்துவிட்டு, ஒரு கிழக்கு வெளியே வர காத்திருக்கும்போது இருட்டு அதிகமாக தோன்றும். உங்களோட கதையை நான் கேட்டேன், ஆனா உங்களோட உயிரை நான் உணர்ந்தேன். லதா, அதெப்படி? பவித்ரா, நீங்க ஒரே சமயத்தில் அம்மாவாக இருந்தீங்க, தொழிலாளியாகவும் இருந்தீங்க. தவறுகளெல்லாம் ஒரு பக்கம், ஆனா முயற்சி செய்தது ஒரு பெண்ணோட மகத்தான வெற்றி. குற்ற உணர்வு தவறுகளால் வருமல்ல, அவைகளை உணர்ந்ததால வரும். அது உணர்வு, அதுதான் நம்மை மனிதனாக்குது. லதாவின் கண்களில் கண்ணீர். பவித்ரா ஒரு மெதுவான தொடுதலால் அவளோட தோளில் கை வைக்கிறாள். இரவு பத்து மணி. ஹோட்டல் அறையில் தனிமையில் பவித்ரா. பவித்ரா தனியாக தனது சிறிய ஹோட்டல் அறையில் அமர்ந்திருக்கிறாள். மழை இன்னும் வெளியில் அடிக்கிறது. அவள் ஒரு பழைய நினைவு புத்தகத்தை திறக்கிறாள். அதில் ஒரு புகைப்படம், ஒரு இளம் கால கல்லூரி நிகழ்ச்சி. பவித்ரா இளமையில் ஒரு ஆண் தோழனுடன் சிரிக்கிறார். அவள் கண்களில் ஒரு மெலிந்த சிரிப்பு, ஒரு வலி, ஒரு இனிய ஏக்கம். பவித்ரா மனக்குரலில், அந்த காலங்களில் நானும் காதலாக எண்ணினேன். ஆனா வாழ்க்கை என்னை பின்புறத்திலிருந்து தள்ளிவிட்டது. இப்போ நான் வேறு பாதையில் இருக்கிறேன். ஆனாலும் மனசு ஒரு வருத்தத்தை மறக்கவில்லை. அடுத்த நாள் காலை லதாவின் கடிதம். மறுநாள் காலை மெடிடேஷன் அறையில் பவித்ரா ஒரு கடிதம் வாசிக்கிறார். கடிதம் உள்ளடக்கம்: பவித்ரா, நீங்க ஒரு நிமிடத்தில் என் வாழ்க்கையையே மாற்றுனீங்க. உங்க வார்த்தைகள் என் கண்ணீரை ஒழியாமல் வழிய விடுவித்தது. நீங்க இருக்கீங்கன்னு உணர்ந்ததே என் மனசுக்கு ஒளி. நீங்க யாரையும் நியாயத்தமையா பார்ப்பதில்லை. அதுதான் உங்கள் சிறப்புத்தன்மை. பவித்ரா அந்த கடிதத்தை தனது டைரியில் சேமிக்கிறார். அதில் ஒரே ஒரு வார்த்தை எழுதுகிறார்: தொடர்வேம். தொடரும். அடுத்த அத்தியாயத்தில் பவித்ரா தன்னுடைய கடந்த கால காதலனை மீண்டும் சந்திக்கிறார். அந்த சந்திப்பு அவளது உள்ளத்தை உருக்கும். அவன் இன்னும் அவளுக்கு ஒரு குறைபாடாகவே இருக்கிறானா, அல்லது வாழ்க்கை புது வழி காட்டுமா?
சிறப்பு. இது பவித்ராவின் பாத்திரத்தை மேலும் ஆழமாகவும் உருக்கமான முறையிலும் காட்டும் ஒரு அத்தியாயமாக இருக்கும். இப்போது உங்களுக்காக அத்தியாயம் நான்கு, மௌனத்தில் மறைந்த கண்ணீர் என்ற பெயரில் தொடர்ச்சி கதையை எழுதித் தருகிறேன். இந்த அத்தியாயம் பவித்ராவின் உள்ளார்ந்த கருணை சக்தியும் அவள் மற்றவர்களுக்கு தந்த நிம்மதியும் பிரதிபலிக்கிறது. மௌனத்தில் மறைந்த கண்ணீர், பவித்ராவின் ஹோட்டல் பயணத்தில் அடுத்த அத்தியாயம். காட்சி ஒன்று, காலை ஆறு மணி. மெடிடேஷன் வகுப்பு முடிந்த பிறகு மெடிடேஷன் அறையில் அனைவரும் மெதுவாக வெளியேறுகிறார்கள். விளக்குகள் இன்னும் மெதுவாக எரிகின்றன. வாசனை திரவியத்தின் வாசனை வாடையால் பரவுகிறது. பவித்ரா மெழுகுவத்திகளை அணைத்துக் கொண்டிருக்க ஒரு பெண் அவளிடம் மெதுவாக வந்து நிற்கிறாள்.
நிஷா மெல்லிய குரலில், நீங்க ஒரு நிமிஷம் பேச முடியுமா? பவித்ரா உடனே முகத்தை உயர்த்தி மெல்ல சிரித்து சமரசத்துடன் சொல்கிறாள். பவித்ரா, நிச்சயம், வாருங்க, உள்ளே போய் பேசலாம். மெடிடேஷன் அறையின் ஒரு மூலை, அமைதியான இடம். பாவாடை மற்றும் சாலுடன் பவித்ரா தரையில் அமர்கிறாள். நிஷா அருகில் மெதுவாக அமர்கிறாள். பவித்ரா, நீங்க நல்லா இல்லைன்னு நெத்திக்கே தெரிஞ்சுது. என்ன நடந்துச்சு சொல்லுங்க. நிஷா, நான் ஒரு கால்பாட் நிறுவனத்துல வேலை பார்க்கறேன். ஆனா எனக்கு வேலை மட்டும் இல்ல, வீட்டின் எல்லா பொறுப்பும் என்மேல். அப்பா ஒரு வயதான டிரைவர், அம்மா உடல் நல்லா இல்ல, குடும்பத்தில் எல்லாம் நான் தான் ஆள். எனக்கே எனது வாழ்க்கையை நேசிக்கவே முடியல. எந்த நேரமும் பயம், பதட்டம் எல்லாமே ஒரு அடிச்சட்டு மாதிரி இருக்கு. நீங்க சொன்ன நான் அமைதியானவள்னு மூச்சு விடும்போது என்னால் அழுக்காம இருக்க முடியல. அவள் கண்களில் கண்ணீர் பெருகுகிறது, குரல் நடுங்குகிறது. நிஷா, நான் வலிமையானவளா? எனக்கு இத பராமரிக்க சக்தியா இருக்கு. எப்பவுமே என்ன வீழ்ச்சி மாதிரி தான் தோணுது. பவித்ராவின் பதில் மனதை தொட்ட வார்த்தைகள். பவித்ரா நிஷாவின் கைகளை பிடிக்கிறாள், கண்களில் கருணை. பவித்ரா, நீங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கே தோன்றுது. நான் உங்களை பார்ப்பதில் ஒரு பலத்த பெண்ணை தான் காண்றேன். ஒரு பெண் தன் குடும்பத்தை, வேலை, எதிர்பார்ப்புகள் எல்லாம் கையால சுமக்கிறாள்னா அதுதான் உண்மையிலேயே வலிமை. அவள் நிஷாவின் கண்களை கண்ணோட்டமாக பார்ப்பாள். பவித்ரா, அமைதி என்றது வெளியில கிடைக்கிறதா இல்ல, உங்க மூச்சுக்குள்ள இருக்கிற ஒளிய நம்புங்க. நீங்க ஒவ்வொரு நாள் தூங்குவதற்கு முன் உங்க மனசுல சொல்லுங்க, இன்று நான் எனக்கே பரிசு கொடுத்தேன், நான் வாழ்ந்தேன், நானாக இருந்தேன் என்று. இது ஒரு நாள் போதும். அதோட நாளைய விட இன்னைக்கு நீங்க நிச்சயமா சக்தி வந்தவள். ஒரு மௌன நிமிடம், தேங்கும் நிம்மதி. நிஷா ஒரு கணம் அமைதியாக பவித்ராவை பார்ப்பாள். அவள் கண்களில் அமைதி பரவுகிறது. நிஷா அருவருப்பின்றி, நான் இந்த வார்த்தைகள் கேட்டதற்காகவே ஹோட்டல் வந்திருக்கலாம் போல. பவித்ரா, இது மெய்ப்பொருள். ஒவ்வொருவரும் ஒருவருக்காக வரும் நேரம் இருக்கு. நம்ம நட்பு எங்க தொடங்குது? அவர்கள் மெல்ல சிரிக்கிறார்கள். ஒளி மெதுவாக அறையில் வலிமைப்படுகிறது. நிஷாவின் மாற்றம் சில நாட்களுக்கு அடுத்து. அதே மெடிடேஷன் அறை. இந்த முறை நிஷா நேரத்தில் வந்திருக்கிறார். முகத்தில் அமைதி, உடலில் நிம்மதி. வட்டத்தில் பவித்ராவுடன் மற்றவர்களோடு அமர்கிறாள். பவித்ரா அவளை காணும்போது ஒரு சிரிப்புடன் கண்ணோட்டம் கொடுக்கிறாள். இன்னர் வாய்ஸ், ஒரு மனம் அமைதியாகுமா என்றால் உலகமே அமைதியாகும். கடைசி காட்சி, மேலாளரின் பார்வை. மேலாளர் மீண்டும் வாசலில் நிஷாவையும் பவித்ராவையும் பார்த்து ஒரு ஆழ்ந்த பார்வை. முகத்தில் ஒரு எண்ணம். இவளால் மட்டும் இந்த ஹோட்டல் அல்ல, பலர் வாழ்வும் மாறும் போல.
தொடர்கிறது. அடுத்த அத்தியாயத்தில் பவித்ரா ஹோட்டலில் நடைபெறும் முக்கியமான நிறுவன சந்திப்புக்காக மெடிடேஷன் நிகழ்ச்சி நடத்த வேண்டியுள்ளது. அங்கு வரும் உயர் பதவியில் இருக்கும் ஒருவரால் அவள் எதிர்பார்க்காத சோதனைக்கு உள்ளாகிறாள். அவள் அந்த சூழ்நிலையை எப்படி சமாளிக்கிறாள்?